சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற பூர நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களுக்கு பொருத்தமான தொழில்களைப் பற்றி பார்ப்போம். AstroTamil jai vyasa sri வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற தொழில்களைப் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஓயாது உழைப்பதில் ஆர்வம் மிக்கவர்கள். சுக்கிரனின் ஆதிக்கம் இருப்பதால் குறுக்கு வழியில் பணம் சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அரசு உத்தியோகம் மற்றும் சொந்த தொழிலில் சம்பாதிக்கும் யோகம் உண்டு. நடிப்புத் துறையில் சிறந்து விளங்குவார்கள். கலை, இசை, அரசியல், ஆன்மீகம், ஆடல், பாடல் போன்றவற்றில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். இவர்களின் சாதகமான தொழில்கள் என்று பார்த்தால் அரசு வேலை, உயர் அதிகாரி, பெண்களுக்கான ஆடைகள், அணிகலன்கள் மற்றும் அழகுப் பொருட்கள் உற்பத்தி அல்லது விற்பனை, மக்களை மகிழ்ச்சிப்படுத்தும் தொழில்கள், மாடல், புகைப்பட நிபுணர், பாடகர், நடிகர், இசைக்கலைஞர், திருமண ஆடை வடிவமைப்பாளர், அணிகலன்கள் வடிவமைத்தல், ஹிட் பொருட்கள் பிசினஸ், உயிரியலாளர், தங்க நகைகள் வடிவமைப்பாளர், பருத்தி, கம்பளை போன்றவற்றுடன் தொடர்புடைய தொழில் என்று சொல்லாம். இவர்கள் அடிக்கடி தங்கள் தொழிலை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். இவர்கள் கடின உழைப்பாளிகள். அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, சொந்த தொழிலாக இருந்தாலும் எதிலும் சம்பாதிக்கும் யோகம் இருக்கும். இவர்கள் வியாபாரத்தில் நல்ல லாபம் ஈட்டும் திறமை உடையவர்கள். நல்ல வியாபார யுக்திகளை கையாண்டு வெற்றியும் பெறுவார்கள் என்று சொல்லாம். கல்வி மற்றும் கல்வி சார்ந்த துறைகளில் உதாரணமாக ஆசிரியர், பேராசிரியர் போன்ற பணிகளில் ஜொலிப்பார்கள். இயற்கையாகவே பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தொழில் ரீதியாக பல திறமைகளையும் ஆற்றல்களையும் பெற்று இருப்பார்கள். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வியாபாரம், மருத்துவம், கலை, கல்வி போன்ற துறைகளிலும் சிறந்து விளங்கலாம். பொதுவாக இவர்களுக்கு அடிமை தொழிலை விட சொந்த தொழில் தான் ஆர்வம் இருக்கும். மேலும் இவர்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட தொழில் அல்லது உத்தியோகம் மிகவும் சிறந்தாக இருக்கும் என்ற கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும்.
இங்கு சொல்லப்பட்ட.
தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.